கோவை டெக்ஸ்டோல் என்ற இடத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறதா என்பது குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, இப்போ மாநகராட்சி அதிகாரிகள் நடத்திய ஆய்வுல என்ன மாதிரியான பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் தற்போது வரைக்கும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, விவரம் என்ன?
தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாடுகள் குறித்து இன்று காலை முதலாக மாநகராட்சி அதிகாரிகள் கடைகளில் தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது கோவை கணபதியில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் பகுதியில் அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இங்கிருக்கக்கூடிய கடைகளில் தான் இந்த ஆய்வானது நடைபெற்று வருகிறது. அந்த உணவு விடுதிகள் ஆகட்டும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய டீ கடைகளில் இந்த மற்றும் ஸ்வீட்ஸ் கடைகளில் இந்த ஆய்வானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தற்போது வரை இந்த ஆய்வில் பார்த்தோம்னா பல்வேறு அந்த தெர்மாக்கோல் பிளேட்டுகள் மற்றும் அந்த பிளாஸ்டிக் டம்ளர்கள், பிளாஸ்டிக் ஸ்பூன் போன்றவற்றை மாநகராட்சி அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய அந்த கடை உரிமையாளர்களுக்கும் இதை பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தி வருகின்றனர். இதுக்கான மாற்று பொருட்கள் என்ன என்பதும் அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதும் இங்கு இருக்கக்கூடிய அந்த கடை உரிமையாளருக்கு அறிவுறுத்தி வருகின்றனர். குறிப்பாக இவர்கள் இன்று காலை முதலாக தான் இந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை வைத்திருப்பவர்களுக்கு அபராதம் விதித்து வருகின்றனர். சுமார் குறைந்தபட்சமாக 2000 ரூபாயான அபராதமானது விதிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இங்கு இருக்கக்கூடிய உதவி ஆணையர் அவரே இருக்கார், அவரிடம் பேசலாம். சார், இப்போ காலையிலிருந்து இது வரைக்கும் எத்தனை அபராதம் நம்ம விதிச்சிருக்கோம் சார், மற்றும் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் கைப்பற்றிருக்கோம், எத்தனை எடை இருக்கும் சார்?
தெர்மாக்கோல் கவரு, அப்புறம் பிளாஸ்டிக் கவர்ஸு, அது தவிர பிளேட்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 20-25,000 ரூபாய்க்கு பக்கம் ஃபைன் போட்டிருக்கிறோம். இப்போ போயிட்டுருக்கோம், இது கன்டினியூ ஆகும்.
இப்போ மக்கள் எல்லாம் எப்படி விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கா? கடைகள் இது குறைந்திருக்கா சார் இந்த பிளாஸ்டிக் இது?
பரவாயில்ல. இப்போது நிறைய குப்பைகள் வந்து, அதாவது பிளாஸ்டிக் பொருளெல்லாம் நிறைய வெளியே வருது, இந்த கவர்ஸ் எல்லாம் வெளியே வருது.
இப்போ இங்க கடை உரிமையாளர்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கைகள்லாம் கொடுத்துருக்கோம், அபராதம் கொடுத்துருக்கோம், இதற்கான மாற்று நடவடிக்கைகள் குறித்து என்ன மாதிரியான அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கு சார்?
ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு. மாற்றுப் பொருள் என்னென்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கள கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கிறோம், எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறோம் நாங்கள்.
குறிப்பாக இங்கே தொடர்ந்தானது அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆய்வு செய்து வராங்க. இங்கே மட்டும் இல்லாமல் கோவை மாநகராட்சி முழுவதுமாகவே இன்று இங்கே மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இதற்கான மாற்று பொருட்கள் குறித்தும் அவர்கள் கடை உரிமையாளருக்கு அறிவுறுத்தி வராங்க. குறிப்பாக இந்த இனிப்பு பொருட்களை எல்லாம் அந்த பேக் செய்யக்கூடிய கவர்களை வைத்திருக்க கூடாது என்பது அதுவும் இந்த தடை செய்யப்பட்ட பட்டியலில் இருக்கிறது. அதற்கு மாற்றாக இந்த பட்டர் பேப்பர் கவர்களை பயன்படுத்தலாம் மற்றும் அந்த அது போன்ற அறிவுரைகளை வழங்கி வருகின்றனர். தற்போது வரை, அதாவது கோவை வடக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்த காலையில் நடந்த ஆய்வின் வரை கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேலான அபராதம் ரூபாயானது வசூலிக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.
ஷெர்லி, இப்போ அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. எதன் அடிப்படையில் அவர்கள் அபராதம் விதிக்கிறார்கள், அது மட்டுமல்லாமல் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் எப்படி செய்றாங்க, அது தொடர்பான விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
குறிப்பாக அவர்கள் எந்த அளவிலான பொருட்கள் வைத்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த அபராதமானது விதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாம் முன்னதாக பார்க்கக்கூடிய கடைகளில் ஒரு ஸ்வீட்ஸ் கடைகளில் ஒரு குறைந்த அளவிலானது கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ அளவிலான அந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருள் அந்த கவர்களானது வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு சுமார் 2000 ரூபாய் அபராதமானது வைக்கப்பட்டிருந்தது. மற்றும் பெரிய கடைகள் இப்போ அதிக அளவு அந்த எடை வைத்திருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் வைத்திருப்பவர்களுக்கு அதிகபட்சமாக தற்போது வரை 10,000 ரூபாய் ஆன அபராத தொகையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எந்த அளவு எடையுள்ள பொருட்களை வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்து தற்பொழுது இந்த அபராதமானது விதிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த ஆய்வானது நடைபெற்று வருகிறது. பொதுமக்களுக்கும் இதுக்கு மாற்று என்ன என்பதற்கான அந்த விழிப்புணர்வுகளும் ஏற்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த கடைகளிலும் இந்த பிளாஸ்டிக் பொருட்களானது அதிக அளவிலாக தவிர்க்கப்பட்டு தான் வருகிறது. மற்ற இடங்கள் சில தவிர்க்க முடியாத இடங்களில் அதை நாங்கள் அப்புறப்படுத்த தான் வைத்திருக்கிறோம் என்றும் இந்த கடை உரிமையாளர்கள் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. திவ்யா.